ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு புகழும் போற்றுதலும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு உறுதியான பக்தி. இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை சங்கீதம் 63:4. என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். கடவுளை நம்பி ஏற்றுக்கொண்டு அவர் எப்போதும் நினைத்து தொழுது கொள்வது பக்தி. வாழ்நாள் முழுவதும் கடவுளை துதித்து பணிந்து கொண்டு அவருடைய பெயரை சொல்லி பக்தியில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நமது உயிர் கடவுள் மீது தாகம் கொண்டு அவரை தேடி கண்டு கொள்ளும் போது பக்தி துளிர்க்கின்றது. கடவுளுக்காக நேரம் ஒதுக்கி தூய திருவார்த்தைகளை படித்து அவரிடத்திலே வேண்டுதல் செய்து கடவுளோடு கூட இருக்கின்ற உறவை புதுப்பித்துக் கொள்ளும் போது கடவுள் மீது உள்ள பக்தியில் உறுதியாக இருக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தையாகிய கடவுளோடு நமக்கு உறவை ஏற்படுத்தி கொடுக்கின்றார். தூய ஆவியானவர் அந்த பக்தியிலே உறுதியாக நிலை நிற்கும்படி நமக்கு துணை செய்கின்றார். கடவுள் மீது உள்ள பக்தியில் உறுதியாய் நிலைத்திருக்கும் பிள்ளைகளுக்கு கடவுள் கருணை காட்டுகின்றார், ஏந்தி சுமக்கின்றார். பக்தி வைராக்கியம். கடவுள் மேல் உள்ள பக்தியில் வைராக்கியமாய் இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். எண்ணாகமம் 25:11 இப்படி சொல்கிறது: நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான். கடவுளுடைய மக்கள் சித்தீம் என்ற இடத்திலே தங்கியிருந்த போது மோவாபின் பெண்களோடே முறைகேடாக நடந்து கொண்டார்கள். கடவுளை விட்டுவிட்டு மோவாபியருடைய தெய்வங்களை வணங்கினார்கள். அப்பொழுது கடவுள் மிகவும் கோபம் கொண்டு பாவம் செய்த மக்களை கொன்று போடும்படி மோசே என்ற தலைவருக்கு கட்டளையிட்டார். இதற்கிடையிலும் கடவுளுடைய மக்களில் ஒருவன் மோவாபியருடைய பெண்ணோடே பாவம் செய்யும்படி தன்னுடைய வீட்டிற்கு அவளை அழைத்து வந்தான். இதை அறிந்த பினெகாஸ் என்பவர் ஈட்டியை எடுத்துக்கொண்டு பின்தொடர்ந்து சென்று அவர்கள் இருவரையும் ஒரு சேர குத்தி கொன்று போட்டார். கடவுள் மீது உள்ள பக்தி வைராக்கியத்தில் இந்த செயலை பினெகாஸ் செய்தபடியினால் கடவுளுடைய கோபம் தணிந்தது. கடவுளுடைய மக்களை சூழ்ந்திருந்த வாதை நீங்கிற்று. கடவுள் பினெகாசை பாராட்டி அவரையும் அவருடைய தலைமுறைகளையும் ஆசீர்வதித்தார். எனக்கன்பானவர்களே, பக்தியுள்ள கடவுளுடைய மக்கள் பாவத்தையும் அநீதியையும் பார்க்கும்போது அதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், எதிர்த்து போராட வேண்டும். கடவுளுடைய கட்டளைகளுக்கு விலகி பாவம் செய்த மக்களை காணும்போது அவர்களை திருத்துவதற்கு முன்வர வேண்டும். அப்படிப்பட்டவர்களை கடவுளுடைய திருவடிகளிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட செயல் பக்தியின் அடையாளமாக இருக்கின்றது.
ரோமர் 16:3-4 வசனங்கள் இப்படி சொல்கிறது: கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாவையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள். அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றி அறிதலுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். தூய பவுல் அடிகளார் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பரப்புரை செய்து கொண்டு வந்தார். உலகில் வந்த ஆண்டவராகிய இயேசுவே கிறிஸ்து என்று எல்லாருக்கும் விளக்கி சாட்சி கொடுத்தார். கொரிந்து நகரத்திலே ஆக்கில்லா பிரிஸ்கில்லா என்ற கடவுளுக்கு பயந்த தம்பதியை அவர் சந்தித்தார். அவர்கள் கூடார தொழிலை செய்து கொண்டு வந்தார்கள். பவுல் அவர்களும் கூடார தொழில் செய்தபடினால் அவர்களோட இணைந்து கொண்டு கூடார தொழில் செய்து கொண்டே தன்னுடைய திருப்பணியை செய்தார். பவுல் அடிகளார் அவர்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அன்பாய் அவருக்கு ஆதரவு கொடுத்து அவருடைய திருப்பணியிலே துணை நின்றார்கள். பவுல் அடிகளார் அவர்களையும் திருச்சபைகளையும் காக்கும்படிக்கு தங்கள் உயிரையும் கொடுக்கும் அளவிற்கு அவர்கள் பக்தி வைராக்கம் கொண்டவர்களாக விளங்கினார்கள். பின்னாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்து கடவுளுக்காக மரித்தார்கள் என்று பாரம்பரிய வரலாற்றில் சொல்லப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, கடவுளுக்காக பக்தி வைராக்கத்தோடு வாழ்ந்து சாட்சி பகர ஆண்டவருடைய திருப்பணியை செய்ய குடும்பமாக அழைக்கப்படுகிறீர்கள். கணவனும் மனைவியும் சேர்ந்து குடும்பத்தை கட்டுவது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அரசை கட்டுவதற்காக குடும்பமாக கடவுளோடு உள்ள உறவில் பக்தியை வளர்த்து கொண்டு வாழுங்கள். கடவுள் மீது அன்பு. நாம் கடவுள் மீது ஆழமான அன்பு கொண்டிருந்தால் பக்தி வெளிப்படும். யோவான் 21:17 இப்படி சொல்கிறது. மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின்பு தம்முடைய சீடர்களை சந்திக்கின்றார். பேதுரு என்ற சீடரிடத்திலே முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கின்றார். யோனாவின் மகனாகிய சீமோனே, நீ இவர்களை விட என் மீது மிகுதியான அன்பு காட்டுகின்றாயா என்று ஆண்டவர் கேட்டார். ஆம் ஆண்டவரே, உம்மிடம் எனக்கு அன்பு உண்டு என்று நீர் அறிந்திருக்கிறீர் என்று பேதுரு அவர்கள் பதில் சொன்னார். இரண்டாம் முறையும் இதே கேள்வியும் இதே பதிலும் தொடர்கின்றது. மூன்றாம் முறையும் யோனாவின் மகனாகிய சீமோனே, என்னிடம் உனக்கு அன்பு உண்டா என்று ஆண்டவர் கேட்டார். அப்பொழுது பேதுரு அவர்கள் மிகவும் துக்கப்பட்டு, ஆண்டவரே, நான் உம்மீது அன்பு கொண்டிருக்கிறேன் என்பது உமக்கு தெரியுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது ஆண்டவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொன்னார். கடவுள் மீது உண்மையான அன்பு வைத்தால்தான் ஆண்டவருக்கு தன்னை முழுவதுமாக ஒப்புக் கொடுத்து திருப்பணியை செய்ய முடியும். பாடுகள் மத்தியிலும் இடையூறுகள் மத்தியிலும் தளர்ந்து போகாமல் ஆண்டவருக்காக ஆத்தும அறுவடை செய்ய முடியும். எனக்கு அன்பானவர்களே, கடவுள் மீது அன்பு இருந்தால் கடவுளுக்காக நாம் எதையும் சகித்துக் கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். கடவுள் மீது அன்பு இருந்தால் நற்செய்தி பணியின் மூலமாக நமக்கு வருகின்ற துன்பங்கள், இழப்புகள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் மனநிலையை நாம் அடைவோம். கடவுளிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்கள், அவர் எடுத்து உங்களை பயன்படுத்துவார். 1 யோவான் 5:3 இப்படி சொல்கிறது, நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மெசியா என்று நம்புபவர்கள் கடவுளால் பிறந்த பிள்ளைகள். கடவுள் மீது அன்பு இருந்தால் அவரால் படைக்கப்பட்ட மக்கள் மீதும் நம்முடைய அன்பை காட்டுவோம். கடவுள் மீது அன்புள்ள மக்கள் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வார்கள். ஆண்டவருடைய கட்டளைகள் பாரமானவைகளும் அல்ல. உன் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பது முதலாம் கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல மற்றவரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்பது இரண்டாம் கட்டளை. இந்த இரண்டு கட்டளைகளையும் கடைபிடித்து நாம் வாழும்போது நம்முடைய பக்தி உறுதிப்படுத்தப்படும். எனக்கு அன்பானவர்களே, கடவுள் மீது அன்பு வைத்திருந்தால் அவருடைய திருவார்த்தைகளை படித்து ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க அழைக்கப்படுகிறோம். அதை கடினமாக எண்ணாமல் எளிதாக எடுத்துக்கொண்டு பயிற்சி செய்து முயற்சி செய்தால் படிப்படியாக வாழ்க்கையிலே கடைபிடிக்க முடியும். அப்படி கடைபிடிக்கும் போது ஆண்டவர் அருளும் அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கப்பெறும். முழு உள்ளத்தோடு உண்மையான அன்பு கூறுவதையே ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார். கடவுளிடம் ஒப்படைப்பு. கடவுள் மீது பக்தி கொண்டால் நாம் முழுமையாக அவருடைய திருக்கைகளிலே நம்மை ஒப்படைக்க வேண்டும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள் இப்படி சொல்கிறது: உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் கடவுளுக்கு முதலிடம் கொடுத்து அவரிடத்தில் முழுமையாக ஒப்படைத்து செய்ய வேண்டும். சொந்த அறிவாற்றலை நம்பாமல் முழு மனதோடு கடவுளை மட்டுமே நம்பி சார்ந்து வாழ வேண்டும். அப்பொழுது கடவுள் நம்முடைய பாதைகளை சரி செய்து பாதுகாத்துக் கொள்வார். நமக்கு நாமே ஞானி என்று எண்ணிக்கொள்ளக்கூடாது என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுளுக்கு பயந்து தீமையை விட்டு விலக வேண்டும். அப்போது நம் உடல் நலம் பெறும், எலும்புகள் பலனடையும். அன்பும் உண்மையும் நம்மிடத்திலே குறையாதபடிக்கு நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்போது கடவுளிடமிருந்தும் மனிதர்களிடத்திலிருந்தும் நல்ல பெயர்களை சம்பாதித்துக் கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, கடவுளை நம்பி உங்களை ஒப்படையுங்கள். அவருடைய திட்டம் உங்கள் வாழ்க்கையிலே செயல்பட உங்களை விட்டுக் கொடுங்கள். கடவுளுடைய செயல்பாடுகள் தாமதமாக இருந்தாலும் முடிவிலே அது நன்மையை கொடுத்து வாழ்வாங்கு வாழ வைக்கும். பக்தியில் வளரவும் அதிலே உறுதியாக நிலைத்திருக்கவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து உங்களை ஒப்புக் கொடுங்கள். மத்தேயு 16:24 இப்படி சொல்கிறது: அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தை நியாயம் தீர்க்க தம்முடைய தூதர்களோடு திரும்ப வரப்போகின்றார். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் செய்த செயலுக்கேற்ப பலன்களை கொடுப்பார். மனிதர்கள் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தங்கள் வாழ்வை இழந்து போனால் அதனால் அவர்களுக்கு பயனில்லை. வாழ்வை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் தம்மை முழுவதுமாக கடவுளுடைய கைகளிலே அர்ப்பணித்து நம்பிக்கையோடு வாழ வேண்டும். உலகத்தையும் குடும்பத்தையும் விட என் மீது அதிகமாக அன்பு கொண்டு தன்னுடைய பாடுகளாகிய சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றி வருகிறவன் என்னுடைய சீடன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். பக்தியில் வளர்ந்து நம்மை பாதுகாத்துக் கொண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையிலே வரும்போது அவரிடத்திலே விண்ணுலக வாழ்வை பரிசாக பெற நாம் முயற்சி செய்து வாழ வேண்டும் என்று தூய திருவார்த்தை நமக்கு சொல்லுகின்றது. எனக்கு அன்பானவர்களே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே என்று ஆண்டவருக்கு உங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அவருடைய வழிகளிலே நடந்து உங்களை காத்துக் கொள்ளும் போது உங்களுக்காக வைத்திருக்கின்ற விண்ணுலக வாழ்வை பெற்றுக் கொள்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது உள்ள பக்தியில் உறுதியாய் இருங்கள். ஏனென்றால் அவரே பாவங்களை மன்னித்து ரட்சிக்கின்ற கடவுள். இதற்காகவே சிலுவையிலே தன்னுடைய இன்னுயிரை கொடுத்து உயிர் தெழுந்து இன்றும் ஆண்டவராய் இருக்கின்றார். அவர் ஒருவரே விண்ணுலக வாழ்விற்கான வழி. அவரிடத்திலே வாருங்கள், கிறிஸ்துவே ஆண்டவர் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாரம் உன்னை கூடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாரம் உன்னை கூடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள்.
செய்த பாவம் இனி போதும், அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம், அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார்.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாகிய கடவுளே, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளவும், அவர் திரும்ப வரும்போது விண்ணுலக வாழ்வை பெற்றுக்கொள்ளவும் எங்கள் பக்தியில் உறுதியாயிருக்கும்படி நீர் சொன்ன வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் இந்த நேரத்திலே ஆண்டவரே நான் உம்மை அறிந்து கொண்டு உம்மீது அன்பு வைப்பேன், பக்தியில் நிலைத்திருப்பேன் என்றும் உம்முடைய திருவார்த்தைகளை விட்டு வழிவிலக மாட்டேன் என்று ஒப்புக் கொடுக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அரவணைத்துக் கொண்டு ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். துன்பங்களிலும் பாடுகளிலும் வியாதிகளிலும் கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்க்கையில் மேலே வர முடியாமல் தவிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்மிடத்திலே மன்றாடுகிறேன். அவர்கள் வேண்டுதலை கேட்டு கண்ணீரை துடைத்து உமது அன்பான மார்போடு அணைத்துக் கொள்ளும். நீர் திரும்ப அந்த உலகத்திற்கு வரும்போது எந்த விதத்திலும் கைவிட்டு போகாதபடிக்கு ஆண்டவரோடு கூட விண்ணுலகிற்கு வந்து அந்த வாழ்வை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ள மக்களாக ஒவ்வொருவரையும் மாற்றிவிடும். எல்லாம் வல்ல உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் பணிந்து தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாகிய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரை அறிந்து கொள்ளுங்கள், அவர் மீது பக்தியாயிருங்கள், உங்கள் பக்தியில் உறுதியாயிருங்கள். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.